நன்றி நன்றி. ஓகே ராகவன் ப்ரோ, ராகவன் சூர்யா அப்படின்னு சொல்லிட்டாங்க அண்ணா. குட் நைட் டியரா. வணக்கம் பிரின்சஸ். ஓகே ராகவன் ப்ரோ. சாப்பிட்டாச்சா சூர்யா? சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. பெண் சாப்பிட்டாச்சா? துணி தச்சிட்டு இருக்கேன் பிரின்சஸ் அண்ணா. சாப்பிட்டாச்சா ஆதி தேவதி? எங்கேயோ கலகலகலங்குது மிஷின். ப்ரோ சாப்பிட்டீங்களா சங்கரன் ப்ரோ? இன்னைக்கு புயல் வீடியோ போட்டீங்க போல. ஆமா ஆமா, எல்லாம் ஒருத்தங்க சொல்லி கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸ். காலையிலே போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? நான் ப்ராப்ளம் வரும்னு நினச்சேன் ப்ரோ, ப்ராப்ளம்லாம் வரல ப்ரோ. இதே கண்டினியூ பண்ணிக்கலாம் மாட்டுக்கு, நீங்கள் சொன்னதே கண்டினியூ பண்ணிக்கலாம் மாட்டுக்கு. சாப்பிட்டேன் சப்பாத்தி குருமா. பிரின்சஸ் அண்ணா ஒர்க் போயிட்டீங்களா? நான் இஷ்யூ வரும்னு பார்த்தேன், இஷ்யூ வரல ப்ரோ. நான் கூட அப்படிதான் நினச்சேன், ஆனால் இஷ்யூ வரல. கரெக்டாக நீங்கள் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணிட்டேன்ல நான். சாப்பிட்டேன், கொஞ்சமாக இருக்கு. சாப்பாடு கேட்டால் தோசை ஊற்றிக்கோன்னு சொல்கிறான். ஆமாம், night shift. Okay okay okay. இப்போதான் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்களா, அப்புறம் என்ன ப்ரோ? சரி தோசை இருக்குல்ல, அப்புறம் என்ன சாப்பாடு வேறு வேணுமா? நைட் ஷிஃப்டா பிரின்சஸ் அண்ணா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா.
திருநெல்வேலி மூர்த்தி, இனிய பொ தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. உங்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்க அக்கா கிட்ட போய் சொல்லுவாங்க, சரியா? உங்க அக்கா கிட்ட போய் சொல்லு, உங்க அக்கா நல்லா உனக்கு ஹாப்பி பொங்கல் சொல்லுவாங்க. புதுவை காரைக்கால் இல்லை சிஸ்டர், புதுவை கடலூர் சிஸ்டர். அப்படியாண்ணா? ஓகே அண்ணா. நான் பேசினேன், பட் ரிப்ளை வரல. நானே பேசினேனே ரோஷினி, என்னம்மா நீ தலைமுடிய பொங்கல்ல விழுந்துட போதா? அட ஏன் ப்ரோ நீங்கள் வேற. ஹாய் பிரின்சஸ்ன்னு சொல்கிறாங்க.